நமது பாரம்பரியத்தில் திருநீற்றின் ஆன்மீக மற்றும் மருத்துவ நன்மைகள் எவ்வளவு பெரிது என்பதை இன்று கற்றுக்கொள்வோம். திருநீறு மூன்று கோடுகளாக ஏன் பூசப்படுகிறது, அதனின் அதிர்வலைகளின் நன்மை என்ன மற்றும் இதன் தத்துவ அர்த்தம் என்ன என்பதை விரைவாக ஆராய்வோம். இவ்வுலகில் பிறந்து உயிரினங்கள் யாவும் இறுதியில் தீயில் வெந்து சாம்பலாகும் தத்துவத்தை தாங்கியுள்ளது திருநீறு. பசுவின் சாணம் மருத்துவ குணம் மிக்கதாக திகழ்கிறது. இந்த சாணத்தை நிலத்தில் படாமல் அருகம்புல்லின் மேல் விழ வைத்து அந்த அருகம்புல்லுடன் அதனை தீயிலிட்டு திருநீறு போல் ஆக்கி அதனை பூசி வந்தால் தீராத நோயும் தீரும் என மருத்துவ நூல்கள் கூறுகின்றன. திருநீறு உடலில் உள்ள நீர்த்தன்மையை உறிஞ்ச வல்லது. நம்மை சுற்றியுள்ள அதிர்வலைகளில் நமக்கு நன்மை பயக்கக்கூடிய நல்ல அதிர்வலைகளை மட்டுமே உள்வாங்கும் தன்மையுடையது. திருநீற்றை முக்குறியாக மூன்று கோடுகளாக அணிகிறோம். ஏனென்றால் ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்று மலங்களை வேரோடு நீக்கினால்தான் நாம் முக்திக்கு தகுதியுடையவராகிறோம் என்பதை அக்குறி உணர்த்துகிறது.